வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா SBO Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 9994104160 என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம், welcome back to UNFOLD Seithigal. லேட்டஸ்ட் மற்றும் சூடான அரசியல் சமூக செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுடுங்க. திமுகதான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும்னு சொல்றவர் எப்படி அதிமுக காரரா இருக்க முடியும்? அவங்க எல்லாரும் திமுகவோட B-டீம். இது வேற யாரும் சொல்லல, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொன்னது. 2021 தேர்தல் தோல்விக்கு காரணம் கட்சிக்குள்ளேயே இருந்த துரோகிகள் தான் என்று ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரனை மிக கடுமையாக சாடியிருக்காரு. வாங்க, என்ன நடந்ததுன்னு முழுசா பார்க்கலாம். நேற்று தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு பசும்பொன்ல மரியாதை செலுத்தின பிறகு எடப்பாடி பழனிசாமி மதுரையில செய்தியாளர்களை சந்திச்சாரு. அப்போ அவர் ஆரம்பத்துல இருந்தே ரொம்ப காட்டமா பேச ஆரம்பிச்சாரு. முதல்ல விவசாயிகளோட நெல் கொள்முதல் பிரச்சனை. நெல் மூட்டைகளை போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் பண்ணுங்கன்னு சட்டமன்றத்திலேயே நான் பேசினேன். ஆனா அமைச்சரோ ஞாயிற்றுக்கிழமை கூட கொள்முதல் பண்றோம்னு சொல்றாரு. ஆனா களத்துல நெல் மணிகள் முளைச்சு போய் விவசாயிகள் நஷ்டத்துல இருக்காங்க. டெல்டா மாவட்டத்துக்கு போன துணை முதலமைச்சர் விவசாயிகள் கிட்ட இத பத்தி கேட்காம சரக்கு ரயிலுக்கு கொடி அசைச்சிட்டு வந்துட்டாரு. முதலமைச்சரோ 42.5 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செஞ்சதா ஒரு பொய் கணக்கு சொல்றாரு. அப்போ நெல் முளைச்சதுன்னு பத்திரிகையில நீங்க போட்ட செய்தியெல்லாம் பொய்யா அப்படின்னு செய்தியாளர்களிடமே திருப்பி கேட்டாரு. அடுத்து வாக்காளர் பட்டியல் குளறுபடி பத்தி பேசினவர் இறந்தவங்க பேர், வீட்டை காலி பண்ணிட்டு போனவங்க பேரை நீக்க சொல்லி பல முறை லிஸ்ட் கொடுத்தும் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. கடைசியா RK நகர்ல 36,000 ஓட்டையும் கரூர்ல 10,000 ஓட்டையும் நாங்க கோர்ட்டுக்கு போய் தான் நீக்கினோம். ஈரோடு கிழக்கு தொகுதியில வீடுகளை இடிக்கப்பட்ட இடத்துல மக்கள் இன்னும் குடியிருக்கிறதா பட்டியல் இருக்கு. இந்த நிலைமை மாறணும்னு சொன்னாரு. இதையெல்லாம் விட ஹைலைட்டா செய்தியாளர்கள் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் சந்தித்து பத்தி கேள்வி கேட்டாங்க. அதுக்கு இபிஎஸ் இவங்க சந்திக்கிறதுனால அதிமுக ஒன்னும் பலவீனமாகாது, இது இன்னைக்கு நேத்து போட்ட திட்டம் இல்ல, இப்படிப்பட்ட துரோகிகளால தான் 2021 நாம ஆட்சிக்கு வர முடியாம போச்சு. 2 நாளைக்கு முன்னாடி கூட ஓபிஎஸ் மறுபடியும் திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு சொல்லியிருக்காரு. இவரா அதிமுகவை ஒருங்கிணைக்க போறவர். இவங்க எல்லாரும் திமுகவின் B டீமா செயல்படுறாங்க என்று மிக காட்டமாக பதிலளித்தார். அப்போ செங்கோட்டையன் மீதான நடவடிக்கை பத்தி கேட்டதுக்கு அதிமுக தலைமையின் கருத்தை முழுமையா கடைபிடிக்காட்டி அவங்க யாராக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு வார்னிங் கொடுத்தாரு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த காட்டமான பேட்டி பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம UNFOLD Seithigal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.